வணக்கங்க. பீலா டுபாக்கூர் குடும்பம். டுபாக்கூர் தான். நான் இப்படி தான் சொல்லுவேன். குழந்தைக்கு முடியல, ஆஸ்பத்திரியில போய் பார்த்தோம் நாங்க. நான் வணங்குற சிவபெருமானு அந்த குழந்தைக்கு நீண்ட ஆயுள தான் கொடுக்கணும். எந்த ஒரு நோய் நொடி இல்லாம அந்த குழந்தை நல்லா இருக்கணும். இது நான் சத்தியமா வேண்டுதேன். குழந்தையெல்லாம் யாரும் இங்க எதுவும் பேசக்கூடாது, பேசவும் மாட்டாங்க. பேசுறவன் அவன் மனுஷ ஜென்மமாவே இருக்க மாட்டான். ஆனா பீலா குடும்பம் வந்து ஆரம்பத்துல இருந்தே எப்படி வீடியோ போட்டாவ, இப்ப எப்படி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காவ, என்னன்னு மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காவ. குழந்தை விஷயத்துல யாராவது பொய் சொல்லுவாங்களான்னு ஒரு அண்ணன் சொல்லுதாரு. குழந்தை விஷயத்துல பொய் சொல்ல மாட்டாங்க தான். ஆனா இந்த பீலா குடும்பம் சொல்லும், இந்த பீலா குரூப்பு சொல்லும். பணத்துக்காக என்ன வேணாலும் செய்யும். அது உங்களுக்கு தெரியுமா? நீங்க குழந்தை உங்க குழந்தையாங்கிறத வந்து அடுத்தால வச்சு ஏன் வீடியோ போடணும்? நீங்களே அழகா வீடியோ போட்டிருக்கலாம். குழந்தைய வச்சு, குழந்தை பிறந்துட்டுன்னு சொல்லி ஆஸ்பத்திரியில வச்சு எத்தனையோ யூடியூப்ல வீடியோ போடுறவங்க அப்படி வீடியோ போடுறாங்க, அப்படி வீடியோ போடுறாங்க. எனக்கு குழந்தை பிறந்துட்டுன்னு ஒரு பிரச்சனையில வேற மாட்டுனான் ஒரு அண்ணன். ஒரு அண்ணன் யூடியூப்ல வீடியோ போட்ட அண்ணன் தான். குழந்தை பிறந்துட்டுன்னு குழந்தை பிறந்த பிரசவ வார்டு வீடியோ எடுத்து போட்டு பிரச்சனை அந்த அண்ணனுக்கு. ஆர்வத்தை பாருங்க அந்த அண்ணனுக்கு. ஆனா இவன் அப்படியா? ஆஸ்பத்திரி வாசலை காட்டல, ஆஸ்பத்திரி வாசலை காட்டல, ஒன்ன காட்டல. நான் கேட்ட கேள்வி மக்களுக்கு தெரியும், இதை பார்க்க மக்களுக்கு தெரியும். நான் கேட்ட கேள்வி நியாயமா இல்லையாங்குது. ஆனா மக்களே ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கிடுங்க, இதெல்லாம் டுபாக்கூர் குடும்பங்கிறதையும் நல்ல விவரமா தெரிஞ்சுக்கிடுங்க. இப்ப இலையில காயுது இந்த முப்பாத்தா மாமா குழந்தைய வச்சு எப்படி எப்படிலாம் வீடியோ போட்டான் அவன் சந்தோஷத்துல. அவன் சந்தோஷத்துல ஒரு வார்த்தையில சொல்ல முடியுமா? அப்படி வீடியோ போட்டான். அவன் குடிச்சிட்டு தான் மேல கீழ பேசுவான். இது குழந்தைய வச்சு ஏதாவது தப்பா தவற வீடியோ போட்டானா? ஆஸ்பத்திரியில வச்சு அவ்வளவு வீடியோ போட்டானே. இவிய என் கண்ணார சொல்லி ஆஸ்பத்திரி நான் ஒரு வீடியோ பார்க்கல, ஒரு வீடியோ நான் பார்க்கல. நீங்க பாத்தீங்களா என்னமோ? சும்மா எங்கேயோ பெட்டில போய் தர்மாசுல படுத்துக்கிட்டு ஒரு வீடியோ எடுத்துட்டு போடுவாங்க. இதை வேணா பார்த்திருக்கேன். அது எதுக்கு? ரூபா கேட்டு, ரூபா கேட்டு இதுக்கு தான் படுத்துக்கிட்டு வீடியோ போட்டாவ. ஆனா இதுக்கு நான் பார்க்கல சாமி. ஆமா, நான் வளகாப்பு நடத்தினேன்னாவ, வளகாப்பு நடத்தின சொந்த பந்தத்தோட கூட்டி வச்சு வீடியோ எடுப்பாவ, வளகாப்பு நடத்துவாவ. ஆனா இவிய போட்டாவுக்கு போஸ் கொடுத்தாவ, வளகாப்பு நடத்திக்கிட்டு. இப்ப வளகாப்பு போட்ட மாதிரி வீடியோ நான் பார்க்கல, போஸ் கொடுத்தாவ. இதுதான் உண்மை. இன்னும் இருக்கு. இப்ப அந்த ஒரு அண்ணன் வந்து வீடியோ ஒண்ணா போட்டுருக்காரு பாருங்க. ரெண்டும் ஒரே குட்டையில ஊறுன மட்டையே தான், ஒரு டுபாக்கூர் தான். இவ பீலா என்னமோ நாங்க சொல்லுதெல்லாம் நம்ப மாட்டேக்கியே, மக்கள் தான் உண்மையா கமெண்ட் எழுதுதாங்க. இங்கேயே ரூபா கொடுத்து ஆளுல போட வச்சிருக்கேன். ஆமா, என்னையும் கழுவி ஊத்துத ஆளுவ புள்ள நீ ஏற்பாடு பண்ண ஆள் தான். உண்மையா மக்கள் நம்புதவங்க நம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. உங்க லட்சணம் என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும். நீங்க எப்படிலாம் பீலா உடுவீங்கிறது எங்களுக்கு மக்களுக்கு தெரியும். என்ன என்னமோ சொன்னாரா அந்த அண்ணே? என்னமோ ஒரு வீடியோ சொன்னாரு. நாய் நாய்ங்காமல, நானா நாயி? நீதாமல நாயி, தொல்லை சங்கரி, தெருப்பொறுக்கி நாயில நீ. ரூபாய்க்காக என்ன தம்பியா மக்களே, இந்த தொல்லை சங்கரு வீடியோல தான் இப்படி அப்பாவி மாதிரி பேசுவான். அவனுக்கு இன்னொரு முகம் இருக்கு. அப்படியே வந்து டெரரா பேசுவான் அவன். வாயில சொன்னா வெக்க கேடு, அந்த மாதிரி வார்த்தை, கேவலம். நீ ஆனா நான் சும்மா சொல்றது, நீ டுபாக்கூர் தான், டுபாக்கூர் தான், டுபாக்கூர் தான். நான் சத்தியமா சொல்றேன், உண்மை மக்களுக்கு ஒரு நாளைக்கு தெரியத்தான் போகுது. அது இந்த இலவு மழை வேற பேஞ்சிட்டு கருதற்க விடாம அளவு சொறு சொறு சொறுன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கு. மக்களுக்கு ஒரு நாளைக்கு தெரியத்தான் போகுது. அன்னைக்கு மக்கள் சொல்லுவிய பாருங்க, இவ எல்லாத்தையும் பண்ணிட்டு என்ன அடுத்து என்னென்ன இன்னும் இன்னும் இருக்கு. இன்னும் நம்ம சீப்பே நீங்க பணம் போட வேண்டி இருக்கு. இன்னும் எவ்வளவோ வேலை இருக்கு. இவ பிளான் பண்ணிக்கிட்டே இருக்காத. நம்ம தோண்ட தோண்ட அங்க வந்துகிட்டே இருக்கு ஒண்ணு ஒண்ணா. விட முடிட்டேன் பீலா. நாயும் கேட்க முடியல, நீ நாயி இந்த ரோட்ல பொறுக்கி திங்க நாய், நீ யாரில் நாயிங்க?